அண்ணன் அது எல்லாமே எல்லாமே தெரியும் எங்களுக்கு எங்களை பாத்துட்டு இருக்காங்க முடியல அவரை அதனால அவங்க வந்து வேறு வேலையா வந்ததால மெயினா அதை பார்க்கணும் தலைவர் பாக்கணும் சொல்லி அப்படியே பார்க்கத்தான் நீங்க வந்திருக்காங்க ஈழத் தமிழர்கள் தாக்கப்பட்டதாலும் அவர் மேல உள்ள பிரபாகரன் மேல உள்ள பற்றாலும் அவர் பையனுக்கே வந்து பிரபாகர் விவகார அதே அந்த அவரை அவரை பிடிச்சதும் அதுலதான் அவர் அந்த பிறந்த நாளை கொண்டாடாமல் எங்களுக்காக தன்னை இதன் அற்படிச்சதுக்காக எங்களுக்கு அவர்ல பிரபாகரனுக்கு அடுத்தது விஜயா வந்ததுதான் எங்களுக்கு பிடிக்கும்

நடிகர்கள்லையே இவ்வளவு நடிகர்கள் இருக்கும்போது ஏன் அவரை மட்டும் நாங்க எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த நண்டேல இருந்து இந்த இன்று வரையும் எனக்கு தான் இருக்கு

அவங்க சாப்பிடுற சாப்பாடு தான் இன்ன வரைக்குமே அவங்க ஷூட்டிங்ல இருக்கும்போது அவங்க என்ன சாப்பாடு சாப்பிடுறாங்களோ அந்த சாப்பாடு தான் எல்லா ப்ரொடியூசர்ல இருந்து எல்லாத்துக்குமே அந்த சாப்பாடு தான் அவங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்காங்க இங்க இல்லாட்டி கூட அவரை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறோம் கண்டிப்பா அவர் அரசியல்ல இருந்தது பிடிச்சதா இல்ல நடிக்கும் போது பிடிச்சதா அவங்களுக்கு அவர் அரசியல் என்ன மக்கள் எல்லாம் கொஞ்சம் நல்ல ரொம்ப நல்லா வந்திருப்பாங்க முதல்வராக வந்திருக்கணும் தான் ஆசை

அடக்கம் செய்ய மட்டும் பார்த்து கொண்டிருந்தாங்க அவருக்காக ஒரு இடம் கொடுக்கையில அவர் இடத்துல அடக்கம் செய்தது இன்னும் எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு நான் நான் மட்டுமில்லை இந்த புள்ளியில் எல்லாரும் அவர் இல்லதான் பற்று தலைவருக்கு அடுத்தது விஜயாதான் நாங்கள் தலைவராக இருக்கோம் எத்தனையோ நடிகர்கள் அரசியல்வாதிகள் இருக்காங்க அவங்களுக்குள்ள சமாதிகள் வந்து அது வேற மாதிரி இருந்தாலும் நம்ம கேப்டனுக்கு வந்து இவங்க கோயில் கட்டியிருக்காங்களே அத பத்தி ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் கட்டணும் யார் யாருக்கோ தேவையில்லாம கட்டணும் தேவையில்லாம கட்டலாம் இவர் அரசியலுக்கு வந்தாலும் சரி சொந்த பணத்தை மக்களுக்காக அவருடைய குணம் நமக்கு தெரியுது அவர் பணத்துக்கு ஆசைப்பட்டவரா இருந்திருந்தா ஜெயலலிதா பண்ணும்போது சேர்ந்திருப்பாரு பணத்தை வாங்கியிருப்பாரு எப்படியோ வந்திருப்பாரு அது எல்லாருக்குமே தெரியும் சோ அது நம்மள எங்களுக்கு தெரியும் அதை பொறுத்தவரை அவர் அவருடைய காலம் முடிஞ்ச போது இருந்திருந்தா இந்த நாடு வேற லெவல்ல போயிருக்கு ஒரு நம்பிக்கை அதுதான் முடிஞ்சு போச்சு அது என்ன பண்றது நீ

அவங்க பவரை யூஸ் பண்ணி ஆனா மக்கள் கண்டிப்பா விட்டு போட்டிருப்பாங்க அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அவன் நின்ன இடத்துல கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாரு அப்ப நீங்க வந்து எண்ணிக்கையில வந்து எதுவும் குளரப்படின்னு நினைக்கிறீங்களா

ஃப்ரான்ஸ்ல முழு பேரும் நெத்தந்த மான் ஜெயிச்சிட்டார் எல்லாரும் எங்களுக்கு போன் பண்ணி சொல்லி வந்தான் ஜெயிச்சுட்டா ஜெயிச்சிட்டாரு எங்க பிரண்ட்ஸ் எல்லாம் ஜானதன் சொன்னான் ஜெயிச்சுட்டா ஜெயிச்சிட்டாருன்னு கடைசி நேரமா நாங்க தாங்க முடியும் அவரவள தாங்க முடியாம முடியாது அதை விட நாங்க தாங்க முடியும் நம்ப கேர்ந்தா அவருடைய இறப்புக்கு நீங்க பாத்துக்கலாம் எம் ஜி எம் ஜி கூட ஆஹ் எம்ஜிஆர் கூட அவனும் வரலன்னு பாக்கல அவருக்கு வந்து நம்ம கண்டிப்பா அது எங்களுடைய கணிப்பு ஒரு கணிப்பு இருக்கும் அவங்க என்ன சொல்றாங்க தெரியாது எங்க கணிப்பை பொறுத்தவரை இந்த கூட்டத்தை நான் இதுவரைக்கும் எனக்கு ஐம்பது வயசு அது இது வரைக்கும் நான் பார்த்ததுல ரஜீவ்காந்தி சேர்த்தது பாத்துக்கிறேன் எத்தனையோ பேரு ஆனா நம்ம ஹெப்டன் சேர்த்த கூட்டத்தை நான் இது வரைக்கும் ரொம்ப கண்டிப்பா இப்ப இவங்களுக்கு இங்க தான் சொந்த ஊர்ல வைக்காம சென்னையில வந்து கோயில் கட்டி இருக்கிறாங்க அடக்கம் பண்ணும் போது கூட சொந்த ஊர்ல அவங்க அவங்க நினைச்சு பண்ணுவாங்க தமிழர் ஆகிய நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியா ஏனென்றால் நாங்கள் சொந்த ஊருக்கு தேடி எங்க தமிழர் போயிருக்க அப்படியும் சென்னைக்கு எல்லாரும் இருவாரு அந்த நேரம் சில பேரும் வந்துட்டுதான் தான் தெரியும்

அதெLLA நீங்க அறிந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே எல்லாம் செய்துன. எல்லா நாட்லேயும் இருந்து வந்து வந்து பாத்துட்டு போயிட்டே இருக்கறாங்க. அப்ப அவங்களோட குணங்கள் தெரியுது. எவ்ளோ ஏழைகளுக்காண்டி உதவி பண்ணிருப்பாங்க இதை பார்த்த நாச்சும் இருக்க அரசியல்வாதிகளarட்ட நடிகிரல ஆகட்டும். திருடுவாங்கடா. இந்தியாவல. இரண்டாவது விரவஹரன் விஜயகாந்த் முதல் பிரிவாரர் எங்க தலைவர் அடுத்தது பிரிவாரன் அவர் மேல உள்ள பற்றுனாலதான் தன் பிள்ளைக்கே வந்து வழி வந்து கரெக்டான வழி கேப்டனுக்கு தெரியும் அதனாலதான் அவருக்கு அவரை பிடிச்சிருக்கு எந்த ஒரு காலத்துல வீரப்பன் கூட கேட்டா போல கடைசி நேரத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க அவர் பிரபார் என்ன சொன்னாரு என்னுடைய போராட்டம் வேற ஓம் போராட்டம் வேற அதனாலதான் அவர் ஒதுங்கி இருந்தாரு பட் கேப்டனுக்கு பிடிச்சது வந்து அவர் வழி வந்து கரெக்டான வழி பிரபாகர் அவர்களுக்கு பிடிக்கும் அதுதான் ஹாப்பி நம்ம பிடிக்கிறது காரணம் அவர் இருக்கும் போதும் சரி இப்ப இறக்கும் போதும் சரி வந்தவங்களுக்கு சாப்பாடு இன்னைக்கு வரைக்கும் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே இன்னைக்கு காலகட்டத்துல வந்து ஒரு நாள் போடுவாங்க ரெண்டு நாள் போடுவாங்க இன்னைக்கு வரைக்கும் தானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அதை பத்தி அதெல்லாம் வந்து பெரிய விஷயம் அது எல்லாரும் ஒரு அரசாங்கத்தாலேயே முடியாது முடியாது கொஞ்சம் நாளைக்கு பேருக்காக பண்ணுவாங்க அதுக்கு ஒத்துக்கி போட்டுருவாங்க ஆனா இதெல்லாம் வந்து சொல்ற அளவுக்கு நாங்க பெரிய ஆளுங்க இல்ல ஆனா ரொம்ப சந்தோஷம் ரொம்ப பேர் ஹெல்ப் பண்ணணும் உதவி பண்ணணும்

பெரிய பெரிய ஒரு உதவி நம்மளால முடிய உதவி கண்டிப்பா பண்ணுவோம் இப்ப ஒரு நடிகர்கள் வந்து தாம் பிள்ளையில வந்து பெரிய ஆடம்பரமா வளர்க்கிற காலகட்டத்துல தம் பையங்க கூட ஒரு எளிமையாவே வளர்த்திருக்கிறாரு அவரை பத்தி அவரை பார்த்துதான் நாங்களும் எங்க பிள்ளையில அப்படித்தையும் வளர்த்திருக்கோம் அதனால விஜயகாந்த் என்ன செய்யறாரோ அதே மாதிரிதான் நாங்களும் பிரான்ஸ்லையும் நாலு பேருக்கும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து இதில் தான் வைக்கிறோம் நாங்க அப்படி சொல்லக்கூடாது அதை சொல்லுவேன் அப்படித்தான் நாங்க செய்யறோம் பிரான்ஸ்ல இருக்க பிள்ளைல கேட்டு பாருங்க